2025 ஜனவரியில் தொடங்கப் போகும் புதிய ஃபண்டுகள் முதலீடு செய்வதற்கு தெரிந்து கொள்ள வேண்டியவை. புதிய ஆண்டு 2025 தொடங்கியுள்ளது மற்றும் இது முதலீட்டாளர்களுக்கு புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்துள்ளது. மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய இது ஒரு சிறந்த வாய்ப்பு, ஏனெனில் இந்த மாதம் பல முன்னணி ஏஎம்சிக்கள் தங்கள் புதிய ஈக்விட்டி திட்டங்களைத் தொடங்க உள்ளன. அவற்றில் புதிய ஃபண்டுகள் மூலம் முதலீட்டாளர்கள் லார்ஜ் கேப், துறைசார் மற்றும் கருப்பொருள் நிதிகளில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பைப் பெறுவார்கள். UD quant fund. UD mutual fund ஒரு புதிய ஈக்விட்டி திட்டத்தை கருப்பொருள் பிரிவில் அறிமுகப்படுத்துகிறது. இந்த புதிய ஃபண்ட் சலுகை ஆனது ஜனவரி 2, 2025 முதல் ஜனவரி 16, 2025 வரை திறந்திருக்கும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடு 1000 ரூபாய் ஆகும். மேலும் இதன் அளவுகோல் பிஎஸ்இ 200 டிஆர்ஐ ஆகும். இந்த திட்டத்தின் நிதி மேலாளர் ஸ்ரவன் குமார் கோயல் இருப்பார். Kotak Nifty small cap 250 index fund. Kotak Mahindra mutual fund ஜனவரி 6 முதல் கோடக் நிஃப்டி ஸ்மால் கேப் ஃபண்ட் 250 இண்டெக்ஸ் ஃபண்டை அறிமுகப்படுத்தும். இது ஜனவரி 20 வரை கிடைக்கும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடு ரூபாய் 100 மற்றும் அதன் முக்கிய குறியீடு நிப்டி ஸ்மால் கேப் 250 டிஆர்ஐ ஆகும். அதன் நிதி மேலாளர்கள் தேவேந்திர சிங்கால், சதீஷ் தொண்டபதி மற்றும் அபிஷேக் பிசன் ஆவர். வைட்டோ capital quality equity fund. Whito capital mutual fund ஜனவரி 8 முதல் 22 வரை புதிய கருப்பொருள் நிதியான வைட்டோ கேபிடல் குவாலிட்டி ஈக்விட்டி ஃபண்டை அறிமுகப்படுத்தும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடு 500 ரூபாய் ஆகும். மேலும் இதன் அளவுகோல் பிஎஸ்இ தரமான டிஆர்ஐ ஆகும். இதன் நிதி மேலாளர்கள் ரமேஷ் மந்திரி மற்றும் பியூஷ் பரன்வால் ஆகியோர் இருப்பார்கள். பந்தன் நிஃப்டி ஆல்பா குறைந்த volatility 30 index fund. Bandhan mutual fund ஜனவரி 2025 8 முதல் 25 வரை பந்தன் Nifty alpha low volatility 30 index fund என்ற புதிய பெரிய மற்றும் மிட்கேப் வகை திட்டத்தை அறிமுகப்படுத்தும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடு 1000 ரூபாய் மற்றும் இதன் அளவுகோல் நிஃப்டி ஆல்பா குறைந்த ஏற்ற இறக்கம் 30 ஆகும். இதன் நிதி மேலாளர் நெமிஷ் சேத் ஆவார். ICICI Prudential rural opportunities fund. ICICI Prudential mutual fund ICICI Prudential rural opportunities ஃபண்டை தொடங்க உள்ளது. இது ஜனவரி 9 முதல் ஜனவரி 23 வரை திறந்திருக்கும். இதில் குறைந்தபட்ச முதலீடு 5000 ரூபாய் மற்றும் இதன் அளவுகோல் நிப்டி ரூரல் டிஆர்ஐ ஆகும். இதன் நிதி மேலாளர்கள் பிரியங்கா கண்டேல்வால் மற்றும் சங்கரன் நரேன் இருப்பார்கள். Mirae Asset small cap fund. Mirae Asset small cap fund. Mirae Asset small cap fund small cap fund ஜனவரி 10 முதல் ஜனவரி 24 வரை தொடங்கப்படும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச முதலீடு 5000 ரூபாய் மற்றும் இதன் முக்கிய குறியீடு நிப்டி ஸ்மால் கேப் 250 டிஆர்ஐ ஆகும்.
இதன் நிதி மேலாளர் வருண் கோயல். பரோடா PNB Paribas aggressive hybrid fund. ஜனவரி 21 முதல் பரோடா PNB Paribas aggressive hybrid fund. இந்த நிதிக்கான சந்தா ஜனவரி 21 முதல் பிப்ரவரி 4 வரை இருக்கும். இதில் குறைந்தபட்ச முதலீடு 1000 ரூபாய் மற்றும் ஒரு வருடத்திற்குள் அதன் பெஞ்ச்மார்க் குறியீட்டின் 10% யூனிட்டுகளுக்கு மேல் மீட்பதற்கு 1% வெளியேறும் சுமை விதிக்கப்படும். அதன் நிதி மேலாளர்கள் சஞ்சய் சாவ்லா மற்றும் சந்தீப் ஜெயின் இருப்பார்கள். நன்றி.